முதல் பரிசு ரூபாய் இரண்டு லட்சத்தை பெற்ற அணிதான் சாய் குஜராத் அணி என்பதை ரஷ்ய பொதுமக்களுக்கு தெரிவிக்க ஆங்கிலத்திலே ப்ளூ கலர் அணி சத்தீஸ்கர் மாநில அணி ஜூனியர் வீராங்கனைகள் இவர்களும் அகில அகிலிருந்து போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய வீராங்கனைகள்

डिस्प्ले वायरलेस डस्प्लेल சாய் குஜராத் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடி ஆறிக்கொண்டிருக்கின்றனர் இன்னும் வெற்றி புள்ளியை தொடங்கவில்லை சந்தீஸ்கர் लीग मैच मैच हरियाणा स्टेट हरियाणा अहमदाप दस्ट देश हरियाणा स्टेट हरियाणा अहमदा दस्ट Gracias. ஆட்டத்தில் சாய் குஜராத் அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் சட்டீஸ்கர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர் பனிரெண்டுக்கு ஒன்று మేము వెళ్లి సతీష్ అని పన్నెండుకి ఇర

छत्तीसगढ़ छत्तीसगढ़ सेवन इन साई गुजरात सेवनटी इन फ्लेवर ऑफ साई गुजरात साई गुजरात ने ने पति ने लेवेंट बुले गिरी हूँ सतीस कर ने ये लेवेंट बुले गिरी हूँ थर्ड राइट सतीस कर थर्ड राइट डुआ डाइ डुआ डाइ थर्ड राइट डुआ डाइ सतीस कर प्लीज गेट रेडी द नेक्स्ट मैच हरियाणा स्टेट हरियाणा वैसे आगामी आप द बेस्ट कॉल फॉर यू வெளி சீஸ்கர் மாநில புயலாங்கனை பதினெட்டு குஜராத் சத்தீஸ்கர் எட்டு பத்து வெற்றி புள்ளி முன்னிலையில் குஜராத் அரசியல் பொதுமக்களை நீங்கள் பேசுவது அவர்களுக்கு தெரியாது ஆனால் நீங்கள் கைதட்டினால் அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஆகவே கைவிட்டி உற்சாகப்படுத்தி இந்த வேளாண்மணையில உற்சாகப்படுத்த चौबीस कैंड के चाय को जवाब कही थी

நேர ஆட்டம் முடிவடைந்து போட்டிகள் ஆரம்பமாகிவிட்டது இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சாய் குஜராத் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் சத்தீஸ்கர் மாநிலம் எட்டு வெற்றி புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள் பத்து வெற்றி புள்ளி முன்னிலையில் சாய் குஜராத் இதனை அடுத்து மீண்டும் வட மாநிலம் மோத இருக்கின்றன ஹரியானா மாநில வீராங்கனைகளும் அவர்களை எதிர்த்து அகமதாபாத் மாநில வீராங்கனைகளை போல இருக்கின்றார்கள் ट गुजरात साल गुजरात ट्राइ डुआ डे डुआ ड அற்புதம் என்ன கையில் இருக்க என்ன கைதான் இருக்கு பிராக மந்திரமே கைதல்லாம் ஆனா வந்து கைதறி வச்சாவதுங்க సౌండ్ ఆఫ్ బౌంట్రీ రైడర్ ఆఫ్ సూపర్ టైల్ టూ పాయింట్ చై గురాత్ இருபத்தி ஒவ்வொரு வெற்றி புள்ளிகளையும் சத்தீஸ்கர் அணியினர் பத்து வெற்றி புள்ளி உறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர் பதினோரு வெற்றி புலி முன்னிலையில் தாய் குஜராத் मालेस्टर मिन्यूबल ट्वेंटी इस कर बजे मंत्री साईं कोचरात इन्वेंटिव ऑन है ट्वेंटी ऑफ प्वाइंट्स है कर इन्वेंटिवर ऑफ साई कोचरात

Don't <laughs> believe <Blundling. laughs> கடைசி நான்கு விடுவிட ஆட்டோம் தேர்ட் ராய் தேர்ட் ராய் லாஸ்ட் அந்த காரணத்தை பெரிய பேத அப்படி அந்த 3 கிரேட்ஸ் ஆப் தி ப்ளே கடைசி மூணு ரேடுட அர்த்தம் சத்திிக்கர நம்ம படுல வெச்சுக்கிறellum

என்ற முறை இரண்டு வெற்றிப்படுகின்றது சாய் குஜராம் சாய் குஜராத் சத்தீஸ்கர்ஸ் बॉलिंग कैप्टन लास्ट टू मिनट्स ऑफ द प्ले साई गुजरात ट्वेंटी फाइव सटीज ट्वेल्व Oh, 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 oh,

பிடித்தார்கள் ட்ரிங் டெங்கோ இமீடியட்லி ஸோ ஹரியானா ஸ்டேட் அரியான अभिषे तो <laughs> <ते लगा। laughs> <आगे। laughs> तो आते प्रॉपर हां ये लोग आएंगे पापा ये छोटू मुंड प्लेवर को ये तो आप चला ये बार-बार हाडी आडल साई को जरा भेटिवडला आवी पडின்றது असो ट्वेंटी सेवन फिफ्टी ट्वेंटी सेवन फिफ्टी फाइनल स्कोर